அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கதி பற்றியான விளக்கங்களை நம்ம இப்போ மூன்றாவது பாகம் பார்க்க போகிறோம்.
ஐயா, அக்னிகதிக்கும் அக்னிகலைக்கும் என்ன வித்தியாசம்?
அக்னி கதிக்கும் அக்னி கலைக்கும் என்ன வித்தியாசம் என்பது ஒரு மாணவருடைய கேள்வி. இப்போ நம்ம அதோடைய விளக்கத்தை நம்ம பார்ப்போம். அக்னி கதி வாசியின் யோகம் அல்லது வாசி யோகம். ஜீவசமாதியை நோக்கி பயணம் செல்பவர்களுக்கு நடக்குகின்ற கதிக்கு பேர் அக்னி கதி என்று பேர். அந்த அக்னி கதி என்பது சாதாரண கதி அல்ல. வாசி திருவடியிலிருந்து எழுப்பி, வாசி பாதத்திலிருந்து எழுப்பி, அந்த வாசி ஜீவனுக்குள் இருக்கின்ற திருவடியில் எழுப்பி, வாசி ஜீவன் பாதத்தில் இருக்கக்கூடிய இருந்து எழுப்பி, அந்த வாசி ஜீவன் திருவடி பாதத்தையும் இணைத்து உண்டாக்கின்ற ஒரு ரகசியம்தான் வாசி திருவடி பாதம் ஜீவசமாதி அக்னி கலை ஆகும். அந்த அக்னி கலை உண்டாகும் பொழுது, உதாரணமாக உங்கள் அருகே ஒரு ஜீவசமாதி இருக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அங்கு இருக்கக்கூடிய அக்னி கலை உங்களுடைய அக்னி கலையுடன் இணைந்து உங்களுக்கு தேவையான அனைத்து கேள்விகளுக்கு உண்டான பதில்களையும் வழங்கி கொண்டே இருக்கும் என்பதுதான் உண்மை. எனவே அக்னி கலையை பற்றி பார்த்தோம். அக்னி கதி ஜீவசமாதியில் உள் அமர்ந்திருக்கின்றார்கள் அல்லவா, அவர்களுக்கு நடக்கின்ற ஒரு கதிக்கு பேர் தான் அக்னி கதி. அந்த அக்னிகதி சாதாரண அக்னிகதி அல்ல, மனிதர்கள் நினைப்பது போல். எந்த லோகத்துடன் அந்த ஜீவ சமாதி இணைந்திருக்கின்றதோ, உதாரணமாக இறைவன் லோகத்துடன் இணைந்திருந்தால் இறைவன் அக்னிகதியாக அங்கே எப்பொழுதுமே கால காலமாக இருந்து கொண்டே இருக்கும். உதாரணமாக அது சித்த லோகத்துடன் இணைந்திருந்தால் சித்த லோகத்தின் அக்னிகதி அங்கே காலங்காலமாக இருந்து கொண்டே இருக்கும். முனிவர் லோகத்துடன் இணைந்திருந்தால் முனிவலோகத்தின் அக்னிகதி இருந்து கொண்டே இருக்கும். இதை பற்றியான அதிநுட்ப ரகசியங்கள் வெளிப்படுத்துவதற்கு அனுமதி கிடையாது என்பதால் இத்துடன் முடிக்கிறோம்.